தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் சேலத்தில் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் சேலம் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதியழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மதியழகன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகவே மாறிக்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து போதைப் பொருட்கள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, திமுகவுடைய நிர்வாகியான ஒரு அவர்தான் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் அளவில் வெளிநாட்டிலிருந்து போதைப் பொருள் கடத்தி வந்ததும் அது காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டு தற்போது அந்த நபர் தலைமறைவாக உள்ள சூழ்நிலையில் இன்றைய தினம் தமிழகத்தில், அதாவது தமிழகம் போதைப் பொருள் கேந்திரமாக மாறியதை கண்டித்தும் இந்திய அளவில் தமிழக, அதாவது உலக அளவிலேயே தமிழகத்திற்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திய விடியா திமுக அரசை கண்டித்து சேலம் கோட்டை பகுதியில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. சேலம் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் இன்றைய தினம் நடைபெற்று இந்த போராட்டத்தில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாஜலம் தலைமையேற்றிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலையும் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் இருவரும் கண்டன உரை ஆற்ற உள்ளார்கள். அந்த காட்சிகள் தான் நம்ம இப்ப பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை விடியா திமுக அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சேலம் மாவட்டம் முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இங்கு வந்து குவிந்திருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்க்கும்போது விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒட்டுமொத்த ஒரே ஒரு நோக்கத்தோடு இங்கிருந்த தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டிருக்கிறார்கள் என்று நம்ம சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு தமிழகம் இப்போ ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் பள்ளி பகுதிகளிலும் போதைப் பொருள் விற்பனை வந்து புழக்கம் அதிகமாக இருக்கிறது. மாணவர்களிடமிருந்து கூட கடந்த சில தினங்களுக்கு முன்பு போதைப் பொருட்கள் வந்து அந்த கஞ்சா பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது நம்ம செய்தியில் கண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது விடியா திமுக அரசானது போதைப் பொருளால் இந்த தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக சீர்குலைத்து விட்டது. அதுவும் அந்த எதிர்கால இந்த இந்தியாவை உருவாக்கக்கூடிய இந்த இளைஞர்களும் மற்றும் மாணவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர் மனநிலையும் கேள்விக்குறி ஆகி இருக்கிறது என்று நம்ம சொல்லலாம். அதனை கண்டித்து தான் இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கழக பொதுச் செயலாளர் அவருடைய அறிவுறுத்தலின்படி நடைபெற்று வரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் புறநகர் மாவட்ட கழகத்தில் இருந்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கானோர் கோட்டை மைதானத்தில் இங்கு கூடியிருக்கிறார்கள். கோட்டை மைதானம் முழுவதும் அதிமுக தொண்டர்கள் தலையால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த தற்போது கழக அமைப்பு செயலாளர் செம்மலை அவர்கள் கண்டன உரை ஆற்றிய தொடர்ந்து விடியா திமுக அரசை கண்டித்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒரே ஒருமித்த குரலுடன் கண்டன கோஷம் எழுப்ப உள்ளனர் என்று தெரிவிக்கலாம்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.